இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் த்ரீல உள்ள இயல் ஒன்று, அதில் உள்ள செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற கவிதை பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு திரைப்பட பாடல். இதை எழுதியவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இது ஒரு திரைப்பட பாடல். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலமுண்டு அதை நம்பிடுவோம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலம் உண்டு அதை நம்பிடுவோம் என கூறியவர் யார்? இது யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரினுடைய பாடலிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த இந்த லைன். பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும் என்று கூறியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் அனைத்தும் விதையாகும். இதையும் பாடியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமல் வாழ்ந்திடுவோம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். இது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல். இந்த பாடலை பாருங்க, எல்லாமே செய்யும் தொழில்தான் தெய்வம். நம்ம எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, அது இந்த பாட்டு நல்லாவே பொருந்தும். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம். கையும் காலும்தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலமுண்டு அதனை நாம் நம்பிடுவோம்.
காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். குறிப்பாட்டு இவர் வந்து ஒரு விவசாயி இடத்துல இருந்து இந்த பாடலை எழுதியிருக்காரு. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், வெயிலே நமக்கு துணையாகும். அதாவது முக்கியமாக இவர் வந்து விவசாயிகளை தான் சொல்லியிருக்காரு. வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும், தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலம் உண்டு, அதனை நாம் நம்பிடுவோம். இது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு பாடப்பட்ட பாடல். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும், இப்படி ஒரு நம்பிக்கையோட கூடிய பாடல் வரிகளை கேட்டாச்சுன்னா இது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல். செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற தலைப்பிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல். லாஸ்ட் லைனை பாருங்க. உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். இது பொதுவாட்டு எல்லாருக்குமே இவர் சொல்கிறாரு. உடல் வாடினாலும் சரி, நீ செய்கிற தொழில்னால உன்னுடைய உடல் வாடினாலும் சரி, பசி மீறினாலும் சரி, வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். எவ்வளோதான் உடல் வாடினாலும் பசி மீறினாலும் நாம் என்ன வழியை கொண்டிருக்கோமோ அந்த வழி மாறிடாமல் நாம் வாழ்ந்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்கிறாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆசிரியர் குறிப்பு: மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் இவருடைய சிறப்பு பெயர் என்னன்னா மக்கள் கவிஞர். ஏன் மக்கள் கவிஞர் அப்படின்னா இவருடைய பாடல்களுக்கு தனியாக பொருள் எதுவும் தேவையில்லை, யார் வாசித்தாலுமே ஈஸியாக புரிகிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து பொருள் அப்படின்னு தனியாக கொடுக்கவே இல்லை. பார்த்தாலே நமக்கே, படித்தாலே நமக்கே ஈஸியாக புரிஞ்சிடும். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமை தான் நமக்கு செல்வம். இதில் பொருள்னு சொல்லிட்டு தனியாட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் மக்களுக்கு வேண்டிய கருத்துக்களை எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர் தான் இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதனால தான் இவர் வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அதாவது இவருடைய பாடல்கள், கவிதைகள் எல்லாமே எளிய தமிழில் தான் இருக்கும், ஈஸியாட்டு புரிஞ்சுக்கலாம். இதுக்குன்னு ஒரு தனி சொல் அகராதி தேவையில்லை. திரை இசை பாடல்களையும் இவர் இயற்றியுள்ளார். இவருடைய மேக்சிமம் பாடல்கள் எல்லாமே திரை இசை பாடல்களாக தான் இருக்குது. இந்த பாடம் இந்த பாட்டும் ஒரு திரை இசை பாடல் தான். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனையையும் தம்முடைய பாடல்கள் வழியே பரவலாக்கினார். இவருடைய பாடல்களில் மெ பொதுவாட்டு என்ன இருக்குன்னா உழைக்கும் மக்களினுடைய துயரங்களை இவர் சொல்லியிருப்பார். இந்த பாட்டில் கூட சொல்லியிருப்பார்.
வேர்வைகள் எல்லாம் விதையாகும், வெயிலே நமக்கு துணையாகும், தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலமுண்டு அதை நாம் நம்பிடுவோம். அதாவது மக்களினுடைய துயரங்கள், உழைக்கும் மக்கள் படக்கூடிய துயரங்கள், பொது உடைமை சிந்தனைகள், இதை எல்லாத்தையுமே தம்முடைய பாடல்கள் வழியாக பரவலாக்கியவர் தான் இந்த மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவருடைய ஊர் அந்த பேர்லேயே இருக்குது, இவருடைய ஊர் பேர்லேயே தான் இவருடைய பேரும் இருக்குது, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவருடைய ஊரும் பட்டுக்கோட்டை தான். பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு என்னும் ஊரில் பிறந்தவர். பட்டுக்கோட்டைக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமம்தான் செங்கப்படுத்தான் காடு. இந்த ஊரில் பிறந்தவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவருடைய காலம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஐம்பத்தி ஒம்பது வரை, மொத்தம் இருபத்தொம்போது ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்காரு. நிறைய பாடல்களை இவர் இயற்றியிருக்காரு. மேக்சிமம் இவருடைய பாடல்கள் எல்லாமே திரை இசை பாடல்கள் தான். இவர் மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இவருடைய காலம் பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வரை. இந்த இயரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஐம்பத்தி ஒம்பது வரை, மொத்தம் இருபத்தொம்போது ஆண்டுகள். மொத்தம் இருபத்தொம்போது ஆண்டுகள். அவ்வளோதான். இனி அடுத்து வரக்கூடிய உரைநடை பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.